பாரு, எந்த மலைமான் திருமடி காரியமா அப்பாட்ட கேட்டுக்கடா, என்ன ஏன்டா படுத்துறேன்றாரு. என்னன்னு தினசரி ஏன்டா கேள்வி கேட்கிற? அவர் பாட்டு என்ன பண்ணிட்டாரு, வில்லிபுத்தூரார் வந்து அருணகிரிநாதர் காதை அறுத்துட்டாருட்டாரு. பெரிய தப்பான செய்தி, நீங்க தப்பா சொல்றீங்கன்ட்டேன். எங்க அப்பாவுக்கு ஒன்னே சொல்லிட்டேன். எங்க அப்பா ஒண்ணு அந்த காலத்தை வந்து இல்ல பள்ளிக்கூடத்தை அவனை கூட்டு விடுறா தமிழாத்தியானான்ட்டாங்க. வந்து கை கட்டி நிற்காரு. தமிழ் தெரியுமாடா உனக்குன்னு கேட்கறாங்க அப்பா. அப்படியே கை கட்டி நிற்கிறான். ஹெட்மாஸ்டர் எங்கடா இருக்கான்? அவர் வந்து நிற்கிறார். ஏய் கோமனா, இவனை எவன்டா தமிழாத்தியானா வச்சது? வில்லிபுத்தூரார் அருணகிரிநாதர் காதை அறுத்தான், அவன் தப்பா சொல்லிட்டு இருக்கான் பிள்ளைக்கு, மாத்திரா அவனை. நீங்க படிக்கணும்ப்பா, படிச்சா தானே கேள்வி கேட்க முடியும். இல்லைன்னா அவங்க ஒரே நோட்ஸை தான் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அது போன வருஷம் பிள்ளைகிட்டே வாங்கி எழுதிக்கலாம் நினைச்சிடக்கூடாது. எங்களுக்கு ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் இருந்தார், ஆன்டிமோனின்னு பேர் அவருக்கு. அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? எங்க அண்ணன் சொன்னா, யாரு உனக்கு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர்? ஆன்டிமோனி. அப்ப நோட்ஸ் ஏன்ட்ட இருக்கு வாங்கிக்க. அவர் படிச்சு 30 வருஷம் ஆச்சு, அதை எனக்கு தராரு. எதுக்கு? அவன் அதை தான் சொல்லுவான் புதுசு அவனுக்கு. அது நம்ம தப்பு. நீங்க படிக்க வந்தா நல்லா படிக்கணும், கேள்வி கேட்கணும். எனக்கு சந்தேகம் இருக்கு. பேராசிரியர்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள்கிட்ட தப்பு இருக்கு, பக்கத்துல போய் கேட்கணும், இது எனக்கு தெரியல, என்னவோ தெரிஞ்சதை எழுதி என்னத்தையா எழுதி விதிப்படி மகிழ்ச்சியா இருங்க. நான் சொன்ன மாதிரி பசித்து புசினா கூழானாலும் குளித்து குடி. ஆனா உன் மாவட்டத்தில் அது சொல்லப்படாது. தண்ணிக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. எங்க மாவட்டம் கிடையாது, எங்க மாவட்டத்தில் தண்ணி ஓடிட்டே இருக்கும். நாங்க பாட்டுக்கு தாமிரபரணில குளிச்சுட்டே இருப்போம். சில ஊர்ல போய் இதை சொல்லி தொலைப்படாது. எஸ்கிமோக்கள் இருக்கிறாங்களா, அந்த பகுதியில போய் கிறிஸ்தவ பாதிரியார் சொன்னாராம், நீங்கள் தவறுகள் செய்வீர்கள் என்றால் பாவிகளின் குமாரர்களே நீங்கள் நரகத்திற்கு போவீர்கள், அங்கே தீயிலை உங்களை வாட்டுவார்கள். வாட்டட்டும். ஏன்னா அவன் எஸ்கிமோ குளிர்ல இருக்கான், அப்ப நரகத்துக்கே போயிடும். நம்ம ரொம்ப நாள் தீயே பார்த்தது இல்ல, எங்க எதை சொல்லணும்னு அதுல ஒரு கணக்கு தப்பா போய் இந்த சொல்றேன்ப்பா. ஆத்திச்சூடி மட்டும் படி. அறஞ்செய்ய விரும்புன்னு உடனே வரிசை ஆரம்பிச்சிடாத. அது என்னன்னு சொல்ல, அறஞ்செய்ய விரும்புனா என்ன அர்த்தம்? அறம் செய்ய வேண்டாம், விரும்புனா போதும். அறம்னா என்னது? சோறு போடுறதா இல்ல. மனத்துக்கண் மாசில நாதல் ஒருவருக்கு அனைத்து அரண். வள்ளுவர் சொல்றாரா, மனசை சுத்தமா வச்சுக்கிட்டா அந்த அறம், அந்த அறப்படி வாழு. ஆறுவது ஒண்ணுமே கிடையாது. கோபம் வந்துன்னு வச்சுக்க, நல்லா யோசிச்சு பாரு. இந்த கோபம் வந்தோடனே அமைதியாயிரு, கோபம் தானா போயிரும். ஔவையார் தான் சொல்ல, ஆறுவது சினம், அமைதியாயிரு, சினம் ஆறிடும். உடனே செயல்பட்டா தானே பிரச்சனை வருது. நான் உன் சிநேகிதிக்கு உனக்கு ஒரு பிரச்சனை, உடனே பதில் சொல்லிட்டேன்னு வச்சுக்க, அந்த நட்பே போயிருது இல்ல. கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பேரை சொல்லி, சங்கி என்ன என்ன கோவப்பட்டேன்னு கேள, முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு சங்கீதானே எப்படி ஒரு பொண்ணு இருக்கும் எனக்கு தெரியல, 10 கூட இருக்காங்க, நான் என்ன பண்றது? இப்ப யார் மாடத்தி காளி எல்லாம் பேர் வச்சுக்கிறா, பெருமாய் யார் வச்சுக்கிறா, பூரா வெவ்வேறு பேரெல்லாம் இருக்கு, எல்லாம் பூரா வடமொழி பேரா வேற வச்சிருக்கிறாங்க, புரியல. சினம் வந்து உடனே ஆறிடும். ரோட்டரி கிளப்பில் சொல்லுங்க, கோவம் வந்து அமைதியா இருக்க சொல்லுங்க. கோபம் வந்து அமைதியா இருக்காம இவங்க மருத்துவர்கிட்ட போய் உட்காராங்க. அவர் சொல்றாரு, அதிகமா கோவப்படுறீங்க, ஹைப்பர் டென்ஷன் இருக்கு, பிபி அதிகமாகுது, கோவப்படாதீங்க, என்ன 500 ரூபா ஃபீஸ்.
ஔவையார் ஆறுவது சினம்னு பீஸே இல்லாம சொல்லியிருக்கா. கேட்கானா நாட்டுல எங்க இயல்வது கரவேல். ஒண்ணு இல்லடா, உனக்கு கொஞ்சம் வசதின்னு வச்சுக்க, ஒரு 500 ரூபா இருக்கு, உன் கூட படிக்கிற பொண்ணு ஒருத்தி ஒரு புஸ்தகம் வாங்க பணம் இல்லைன்னா ஒரு 50 ரூபா கொடு. இயல்வது ஈவது விலக்கேல். அது தப்பா சொல்லு, யாரா கொடுத்தா தடுக்க, அப்படி இல்ல, நீயே கொடுக்கிற இடத்துல வச்சுக்க, அதை விளக்காத கொடு. உடையது விளம்பேல், உண்மையாகவே இருக்கட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் சொல்லுகிறார், உண்மையாகவே இருக்கட்டும். ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் நடந்த எந்த ரகசியத்தையும் எந்த இடத்திலேயும் எந்த சூழ்நிலையும் எந்த ஆடவர்களும் சொல்லாதிருப்பீர்களாக, பெண்களும் சொல்லாதிருப்பீர்களாக. அப்படி சொல்லாதிருந்தால் தான் அல்லாஹு தாலா உங்களை சொர்க்கத்திற்கு அழைப்பான். எந்த பெண்ணையும் குறை சொல்லாதுங்கிற நபிகள் நாயகம். உடையது விளம்பேல்னா அதான், உண்மைன்னா கூட சொல்லக்கூடாது. ஊக்கம் அது, அது எதுக்கு தெரியுதா? எதுக்கு? வெற்றியும் வரும் தோல்வியும் வரும் வாழ்க்கையில. எப்போது ஊக்கமா இருந்தான்னு வச்சுக்க, பிரச்சனை இல்லை. தோல்வி வந்தா சில பேர் ரொம்ப பந்தாவா இருப்பான், அப்பவே தெரியும் பையில 5000 ரூபா இருக்கும் போல, பையிட்ட ரொம்ப பந்தாவா இருக்கானே, என்னதான் மாப்பிள்ள நல்லா, ஆமா ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, 5000 ரூபா ராத்திரி செலவழிஞ்சு விடிய காலம் பார்க்கணும் அவனை. இல்ல என்ன வாழ்க்கையே சரியில்லை மாமா. என்ன சரியில்லை? ரூபா செலவழிஞ்சிட்டோமே. ஆமா மாமா, இப்ப என்ன ஒரு 500 ரூபா கொடு. ஊக்கம்னா என்ன தெரியுமா? வாழ்க்கைன்னா வருமா, வெற்றியும் வரும் தோல்வி. வாழ்க்கை எப்போது ஒன்று போல இருக்கும் என்று நீங்கள் கருதினீர்கள் என்றால் நீங்கள் மனிதர்களாக பிறந்திருக்க கூடாது. ஒண்ணு போல வரும். ஊக்கமா இருந்தேன்னு வச்சுக்க. அதான் வள்ளுவர் சொல்றாரு, நல்லது நடக்கும் போதெல்லாம் மகிழ்ச்சியா இருந்தேல்ல, தீய நடக்கும்போது ஏன் வருத்தப்படுறேன்னு கேட்கிறேன். அதான் வள்ளுவர். நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் நல்லப்படுவதுவன். ஒண்ணும் கிடையாது. 50 லட்ச ரூபா கிடைச்சுன்னு வைங்க, பிள்ளையார்ட்ட சொல்லலைங்க. இவன் பிள்ளையார்ட்ட சொன்னானா? பிள்ளையார்ட்ட போய் சாமி உங்களை கும்பிட்டுட்டே இருந்தேன் நேற்று 50 கிடையாது. பிள்ளையாரே பார்க்க மாட்டான், மொத்தம் புடிக்கிட்டு போயிடும். 50 லட்ச ரூபா மறுநாள் திருடி போயிடுவான். பிள்ளையார்ட்ட போய் நீ விளங்குவியாவே, எத்தனை வருஷமா கும்பிடுறேன் 50 லட்சம். அவர் என்ன சொல்லார், பிள்ளையார் நேற்று 50 லட்ச ரூபா கொடுத்தேன்ல, வந்து கணக்கு சரி பார்த்து போனால அதான் பிடிக்கிட்ட போ. நான் என்ன சொல்றேன், நன்மை நடக்கிற பொழுது கடவுள்கிட்ட சொல்லிடு, தீமையை அவன் பாத்துக்கிறான். சாமிகிட்ட போய் பரிசை பேப்பர்லாம் சரி பார்க்க சொல்லக்கூடாது. எங்க ஊர்ல போய் முதல்ல 7 வரி எழுதுறான். நெல்லையப்பர் துணை, காந்திமதி துணை, சந்திப்பிள்ளையார் துணை, வாயிடியம்மன் துணை, புட்டாவர்த்தி அம்மன் துணை, எங்க தலைமை ஆசிரியரும் துணை. எதுக்குன்னு நான் படிக்கல, நான் என்ன பண்ண இப்படித்தான் ஏதாவது எழுதி அதுல ஒரு வேளை சொன்னா இங்கிலீஷ்ல நான் பாஸ் ஆயிருப்பேன். நான் எப்படின்னு இங்கிலீஷை தமிழ்ல எழுத விட்டுருந்தானோ நான் பாஸ் ஆயிருப்பேன், இங்கிலீஷை இங்கிலீஷ்ல எழுதணுங்கிறானோ அதனாலதான் நான் பாஸ் பண்ண முடியல. அவன் என்ன சொன்னான், ஷேக்ஸ்பியர் is a great ரைட்டர்னு தமிழ்ல எழுதிடுவானா. இங்கிலீஷ் ரசிங்கப்பா, நல்ல கொஞ்ச நாள்பா சந்தோஷமா இருக்கு. அடிமையா மட்டும் இருக்காங்க, அது மட்டும் சொல்லித்தரேன். அடிமையா இருக்காது. அடிமைத்தனத்தை முதல்ல நீங்க விடணும். இந்த சொல்லி விடுறான் பாத்தீங்களா, இந்த பொம்பளை பிள்ளையா நீ தலையை கவர்ந்துக்கோ, கவர்ந்துக்கிட்டே போ, அப்பதான் அவன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வருவான். நீ பாரதி சொன்னால, நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச்செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். என்னடா பொம்பளா நிமிர்ந்தா நடப்பாங்க பாரு. பாரதியை படிங்க, பெண்ணுக்கு எவ்வளவு சொல்லியிருக்காங்க. அவன் பொம்பளை பிள்ளைய ஊர்ல இருக்கவங்க பயங்காட்டி வச்சுட்டாங்க. இவன் வெளியே போயிட்டு கடையத்துக்கு போயிருக்கான், மகா சகுந்தலா வாசல்ல உட்கார்ந்துருக்கா. ஏண்டா நீ விளையாடலையான்னா, என் அம்மா மாடியில பூச்சாண்டி இருக்கான்னு சொன்னாங்க இது அந்த பிள்ளை. இவன் ஐயன் உடனே இடுப்புல தூக்கி வச்சுட்டு மாடியில ஜன்னல் எல்லாம் திறந்து காட்டு, பூச்சாண்டி கிடையாது, பேய் கிடையாது, ஒற்றைக்கண்ணன் கிடையாது, எல்லாம் இப்ப அன்னைக்கு பாடினதான் ஓடி விளையாடு பாப்பா. யாருக்கு பாடினா? ஆம்பளை பிள்ளைகளுக்கா பொம்பளை பிள்ளைக்கா? பாப்பா. எங்க ஐயனுக்கு தெரியுது, அடுத்த தலைமுறை பெண்களை சரியாக வளர்த்து விட்டோம் என்றால் அதற்கு அடுத்த தலைமுறை இந்தியாவை ஒழுக்கமாக காப்பாற்றுகிற ஒரு கூட்டத்தை அவர்கள் பெற்று இந்த நாட்டை காப்பார்கள். அதனால தாண்டா நான் பெண்களுக்கு சொன்னேன், நான் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது. ஓய்ந்திருக்கவே கூடாது, அங்கதான் சிக்கல் வந்துடும். அங்கதான் புரணி பேசுறது, அடுத்த வளர்த்த கேலி பண்றது, கிண்டல் பண்றது. முழுமையா வேலை இருந்துன்னு வச்சுங்க, கூடி விளையாடு பாப்பா. நான் சில பணக்காரங்கள்ட்ட பழகிருக்கேன், பங்களால ஒத்தியில உட்காந்து சீட்டு விளையாடுவான் அவன் மட்டும். நீங்க பார்த்திருப்பீங்களே, வீட்டுக்குள்ள யாரையும் விட மாட்டான். நான் கேட்டேன், எப்பா பொண்டாட்டியோட விளையாடினா நான் விளையாடினால பாதி சொத்தி அவளுக்கு போயிட்டு இருந்துங்க. அவ அது பாதி இந்த சீட்ல பிடிக்கிட்டா போல தெரியுது. இது கூடி விளையாடு பாப்பா. அடுத்த செய்தி சொன்னா, கூடி விளையாடுற பொழுது பிள்ளை ஒண்ணுக்கு ஒண்ணு தட்டின்னு கீழே விழுந்துரும். ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, விழுந்துருந்தான் அதானே விளையாட்டு. நல்ல கவனிங்க, நம்மகிட்ட பல தப்பு இருக்கு. குழந்தை ஓடி போய் விழுந்துருந்தீங்க, பார்க்காம இருங்க, எந்திரிச்சு வந்துரும். நம்ம நாட்டை மாதிரி விளங்கா பைய நாடு உலகத்துல ஏம்மா விழுந்துட்டானேம்மா, அது உடனே ஒரு சவுண்டை கொடுக்கும், மொத்த வீடு எந்திரிச்சு அது விழட்டுமே. நான் நீங்களாம் சிரிக்கிறீங்க, கைதட்டுறீங்க, எனக்கு எங்க தந்தையார் நினைவு வருது. அவங்க சொல்லி கொடுத்ததெல்லாம். எங்க அண்ணன் பிள்ளை இப்ப ஸ்டேட் பேங்க்ல அவன் போய் விழுந்துருவான், இவங்க பாட்டு எங்கேயோ பார்த்துப்பாங்க, எல்லாரும் இங்க பாருங்க. அவன் வந்தாலும் அங்க எழுந்துச்சு வந்து அவனே சொல்லுவான், தாத்தா நான் விழுந்து அப்படியே விழுந்தீங்களா, நல்லா விழுந்தீங்களா, சரி சரின்றாங்க, முடிஞ்சு போச்சு. அது மாதிரி உங்கள்கிட்டயும் சொல்றேன்டா, விழுந்துருவீங்க, அழாதீங்க. விழுந்துற கூடும், விழணும்னா விழுறீங்க, விழுந்துருவான், எந்திரிச்சிடணும். ஒரு முறை பப்பாளி பழம் வீட்டுல இருக்கும், பப்பாளி விழுந்துருக்கு, வழிக்கு விழுந்துட்டேன். பின்னால சரியான கல் அடிச்சிருந்தா தலை அடிபட்டிருக்கும், பிழைச்சாச்சு, கையெல்லாம் சிராய்ப்பு. நான் பாட்டு அடிச்சு வீட்டுக்குள்ள இருந்தாக்க மற்ற வேலை பார்த்துருக்கேன். அவ பார்த்துட்டா, உன் கையில ஏதோ சிராய்ப்பு, என்ன எங்க விழுந்த சொல்லு. போய் பாக்குறா, பப்பாளி சரிக்கிறது பார்த்தா அவளுக்கு பயம். அப்பா அந்த கல்லை மண்டை அடிச்சிருந்தா, மண்டை அடிச்சா அப்பா இருக்க மாட்டா, அதுக்கு என்ன பண்றது? மகிழ்ச்சியா இருக்கு. லேனா தமிழான ஒரு தடவை எழுதினார் கல்கண்ல, துன்பங்களை எப்படி சந்திப்பதுன்னா ஐயா நெல்லைக்கண்ணனை போல் சந்திக்க வேண்டும். சிவாஜி இறந்த அன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய விபத்துமா, தமிழ் பேசிட்டு வர்றேன், 60 அடி பள்ளத்துல சும்மாவோட நானும் என் ஓட்டார் தலை உப்புற விழுறோம். இறைவன்ட்ட கேட்கிறேன், இங்க கொல்ல போறியா என்னன்னு கேட்கிறேன். விழுந்து ஏறி இன்னொரு இடத்துல விழுந்து வந்து கை முறிஞ்சிடுச்சு, மண்டையெல்லாம் ஆட்டி கையெல்லாம் ஆட்டி ரத்தம்.
அந்த நிலையிலையும் காரை விட்டு இறங்கி போய் பேருந்துல ஏறுறேன் நண்பர்களோட. அந்த கிராமத்தாக்கெல்லாம் ஓடி வந்துட்டாங்க. அரசு மருத்துவமனையில கூட சேலத்துல சேர்த்தாங்க. அரசு மருத்துவமனையில அந்த தலைமை மருத்துவர் ரொம்ப நல்லவர், எல்லா சிகிச்சையும் பார்த்தாங்க. தினமலர் பத்திரியிலிருந்து ஆட்கள் வந்துட்டாங்க, ஐயா கோகுலத்துல சேர்க்கணும் இங்க வேணான்னு. நான் சொன்னா அரசு மருத்துவமனை நல்லா பாக்குறாங்கடா, நான் வரலன்னு. இந்த அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் ரொம்ப நல்லவர். என் காதுல வந்து சொன்னாரு, நீங்க கோகுலத்துக்கே போயிருங்க ஐயா, இங்க இருந்தா கையை மாத்தி வச்சு கட்டிடுவானுங்க எங்க ஆட்கள்னாரு. ஆகா, இப்படி ஒரு மனுஷன் கடவுள் நமக்காக அனுப்பிச்சிருக்கானு சொல்லி கோகுலத்துக்கு போறேன்னா அதுக்குள்ள அந்த இரும்பாலையிலிருந்து அதிகாரிகள் அங்கதான் பேச போறேன். இரும்பாலை அதிகாரிகள் பூரா 100 கார் 200 கார், ஒரு அமைச்சர், தமிழக அமைச்சரோட விட்டாரு. கோகுலத்துக்கு போறேன், இறங்குறேன், ஸ்ட்ரெச்சர்ல படுன்றான். அங்க விஷ்ணுமோகன் ஒரு பையன் ராஜாஜிக்கு பேரன், அவனை பார்த்து 15-20 வருஷம் இருக்கு. எல்லாம் விஷ்ணுமோகன் ஐயங்கார் எப்படி இருக்கேன்னு அவன் அழுதுட்டான். அண்ணா பார்த்து எவ்வளவு நாளா இருந்துச்சு, நினைவு வச்சிருக்கேன், நினைவாற்றல் தான் கடவுள் கொடுத்தடா. வண்டியில உட்கார்ந்து போனேன், சேர்ந்தாச்சுன்னு வைங்களேன், 8 மணி நேரம் அறுவை சிகிச்சை. தமிழ்நாட்டின் எழுத்தாளர் இலக்கியவாதிகள் எல்லாம் வெளியே காத்து கிடந்து அழுதுட்டு இருக்கான். தம்பி நாஞ்சில் நாடா மகா சங்கீதா டாக்டருக்கு படிக்க அவளை கூப்பிட்டு பெரியப்பா கிடையாது, மாஸ்க் எல்லாம் மாட்டிருக்கானா, அவனுக்கு பயம். அந்த பிள்ளை சத்தம், உனக்கு அறிவே கிடையாது, உனக்கு என்ன தெரியும் மருத்துவத்தை பத்தி, மாஸ்க் வைக்கத்தான் 8 மணி நேரம் சிகிச்சை. லேனா கேட்டாரு, என்னையா ஆச்சுன்னாரு. இல்ல என் டிரைவர் வந்து நல்லா கார் ஓட்டுவான், இந்த மரண கிணறுல கார் ஓட்டுற மாதிரி ஓட்டுனேன், அந்த பையன் நேரா விட்டுட்டான்னு. அப்பவுமே லேனாவுக்கு இவ்வளவு ரத்தம் வெடியுது இவரு. அப்புறம் அரசு மருத்துவமனையில தானே இருந்தீங்க, இங்கேயே வந்தீங்கன்னா கண்ணன் தான் கோகுலத்துல தானடா இருக்கணும், தான் கோகுலத்துக்கு வந்தேன். என்னையா கையில இவ்வளவு தையல்கள்னா கண்ணன் தையல்களோட தானே இருப்பான்னு. தையல்கள்னா பெண்கள் ஒருத்தன் அவனுக்கு சிரிப்புன்னா தாங்க. அப்புறம் இந்த பல் மருத்துவர் வந்து கேட்டார், கீழே 2 பல் விழுந்துட்டா அதை எடுத்துட்டு வந்தான் நானே, அது என்ன புத்தர் பல்லாடா பத்திரப்படுத்த விழுந்த இடத்துல போட்டு வந்துட்டேன் இப்படியே சொல்லிட்டே இருக்கிறேன். லேனா சொன்னா, எதுக்கு அவ்வளவு உற்சாகமா இருக்கிறீங்க, உற்சாகமா இல்லைன்னா வர்ற பையன் என்ன கொன்றுவான்னு. பார்க்க வர்றவன் கொன்றுவான்ல நம்மள. திருநெல்வேலிருந்து வந்திருக்காங்கள பாக்குறதுக்கு. ஒரு பேர் ரொம்ப அழுதான், என்னடா செத்து போயிட்டேன்னு சொன்னாங்க என்னாச்சு. ஆஹா, அந்த பையன் அந்த எண்ணத்துல எல்லாம் அங்கிருந்து நம்ம செத்துருப்போம் நம்பிக்கையில வந்து அவன் வருத்தப்படுறான். இன்னொரு பேர் சொல்ல, வலது கால் துண்டாயிட்டுனாங்களா? இல்ல இல்ல இடது கை தான். வலது கால் துண்டாகலையா, தப்பா சொல்லிட்டானுவாங்க. ஆஹா. இன்னொருத்தன் சொன்னான், அவன் அழுக வேற மாதிரி, கடவுள் தான் நச்சு காப்பாத்தினார், மண்டையில அடிபடிச்சிருந்தா ஸ்பாட்லயே போயிருப்பீங்க அவன். ஆனா ஒரு வேலை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது, மணிகண்டன். அவன் பாட்டு வருவான், ஒரு ஓரத்துல உட்காந்து நமக்கு வந்த பழத்தை எல்லாம் அவன் பாட்டு உரிச்சு சாப்பிட்டுட்டு, நான் நாளைக்கு வர்றேன் அம்மா, நாளைக்கு வா பழம் வரும், நீ வர்றத நிறுத்திடா. அவன் கரெக்டா வவ்வால் மாதிரி தினசரி வந்துட்டான், காலையிலையும் மாலையிலையும். இதெல்லாம் வாழ்க்கையை, நான் இதெல்லாம் சொல்றது வாழ்க்கையை சொல்லி கொடுக்குறேன். யாராவது விபத்துல இருந்தா, யாராவது மருத்துவமனையில இருந்தா நீங்க மகிழ்ச்சியா போகணும். சிலர் வரும்போதே மொத்த கூட்டமா அழுதுட்டே வருவாங்க, அம்மான்னு வரும், அவன் அவன் தான் ஜாலி. உங்களுக்கு சொல்லித்தரேன், பெண்கள் அதுல ரொம்ப சாமர்த்தியமா இருக்கணும். போனா என்ன பண்ணணும், உனக்கு ஒண்ணுமே செய்யாது எந்திரிச்சிருன்னு சொல்லணும்.
நான் தொழிற்சங்கத்துல தலைவனா இருந்தேன். ஓட்டுநர் ஏதாவது விபத்துல மாட்டோம் போனோன்னு என்ன சொல்லுவேன், ஏல தண்டபாணி லூசு பையில படுத்துக்கு எந்திரல, நாளை கழிச்சு டிஸ்சார்ஜ் பண்ணி டாக்டர் சொல்லிக்கான்னு சொல்லுவான்ல. டாக்டர் சொல்லுவான், ஐயா 4 நாள் வந்து அவன் பிழைச்சிருவாமா. அதை விட்டுட்டு போய் உட்கார்ந்துக்கிட்டு என்னாச்சு இங்க குத்துதோ, இந்த பக்கம் சுருன்னு வலிக்கானாச்சு, இந்த புடவையில ஒரு வலி வருமே, எசைக்கு இருந்தனாச்சு செத்து போயிட்டான்றான் அவன். அதோட இதெல்லாம் எங்க அப்பா சொல்லி தந்தது. ஏன்னா எங்க அந்த காலத்துல பிரசவத்துக்கு ஏதுமா எத்தனை மருத்துவமனை, அன்னமரியமான எங்க ஊர்ல கிறிஸ்துவச்சி ஒரு அம்மா நல்ல குண்டு குண்டு மாட்டு வண்டியில தான் வரும். வண்ணதாசன் கூட அவன் கதையில எழுதியிருப்பான், திருநெல்வேலியில் பிறந்த எல்லா அறிஞர்கள் முட்டாள் உட்பட அத்தனை பேரையும் பேருகாலம் பார்த்தது அன்னமரியம்மான்னு எழுதுவான். அந்த அன்னமரியம்மா வந்திருக்கு எங்க பெரிய காலுக்கு பிரசவம். எங்க அப்பாவுக்கு பெரியம்மா பன்னம்பாறை கிளவியா வந்து நிக்கா, சுப்பையா பெரியவளுக்கு வலி எடுக்காம வலி எடுக்க உனக்கு என்ன, நீ போ அப்படிங்கா. நான் சின்ன பையன் எங்க அப்பாட்டே வளர்ந்தேன். எங்க அப்பாட்ட கேப்பா, பாட்டி தானே ஏன் விரட்டுறீங்கன்னு, சும்மரியா நீ போ. அவ திட்டுதா, இந்த பையன் அப்படித்தான் வயசா சொல்லி அறிவிடான்னு எங்க அப்பா திட்டிட்டு போறான். நான் நினைச்சேன் இவன் முழு முட்டாள், நம்ம அப்பா அறிவாளியா. அப்ப எங்க அப்பா ஏன் பாண்ண, ஏ இவ சும்மா இருக்க மாட்டாடா, உள்ள போவா, ஏ புள்ள ஒரு மாதிரி முழிக்கால, ஏ திணறதானு இவ ஏதாவது சீன் கிரியேட் பண்ணுவா. புள்ள பெத்து குளிப்பாட்டி காட்டுறேன். மருத்துவமனைக்கு போனா மகிழ்ச்சியா போகும். அவங்கள்ட்ட போய் சந்தோஷப்படுத்துங்க, அவன் நல்லா இருங்கன்னு. ஏன்னா அவங்க உயிரோட இருக்கிறதா இல்லையாங்கிற மருத்துவர்கள் முடிவு பண்ணுவாங்க, அதை நீங்க முடிவு பண்ண வேண்டாம். மருத்துவர்கள் அதுதானே படிச்சிருக்காங்க, அவங்க எப்படியாவது அதை. எங்க ஊர்ல ஒரு டாக்டர் அனுப்புறதுக்குன்னே இருக்காரு. யாராவது போலேன்னா அங்க கடைசியில் அவரை தான் கூப்பிடும், அவரை கூப்பிடுங்க. சமீபத்துல ஒரு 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 இதுல அவர் தோத்துட்டார், ரொம்ப அழுதுகிட்டு இருந்தார். நான் கேட்டேன், என்ன மாமான்னு, நான் 3 தடவை போய் அவன் உயிரோட இருக்கான்ட்டான், என்னுடைய மருத்துவ தொழிலையே அவன் அவமானப்படுத்திட்டான், இதுல இருந்து நான் எப்படி மீண்டுறேன், கொஞ்சம் பொறுங்க, அடுத்தால எவனா சிக்குவான் நம்ம. அது மாதிரி எங்க ஊர்ல நாயனா ஒரு மருத்துவர் இருந்தார், ரொம்ப பிடிக்கும் நாயுடு, வயசாளி, 80 வயசு, ரொம்ப ரசனையான ஆள். ஒருத்தன் வந்து கேட்பான், இட்லி சாப்பிடலாமா நாயனா சாப்பிடு, இடியப்பா அட பருப்போட சாப்பிடு, பிரியாணி எது கேட்டாலும் சாப்பிட்டுட்டாரு. அவன் போன என்ன அவனை எல்லாத்தையும் சாப்பிட சொல்லுறேன்னு, ஏ ஒரு வாரம் தான் இருக்க போறான், எதையும் தின்னுட்டு செத்து போறான், உனக்கு என்ன இல்லை. ஆமா, இதெல்லாம் எதுக்கு சொல்ற, மகிழ்ச்சி, சிரிக்கணும், அளப்படாது. மதிப்பெண் எல்லாரும் மதிப்பெண் வாங்கிடும் போது அதை தெரிஞ்சுக்கிடுங்க. எல்லாரும் மதிப்பெண் வாங்கிட முடியுமாப்பா? முடியாது. யாராவது சிலர் தான் அதிக மதிப்பெண் வாங்க முடியும், சிலர் குறைவான மதி. அதெல்லாம் வச்சு இன்னொன்னு சொல்றேன், மதிப்பெண் அதிகம் பெற்று வெற்றி பெற்றவர்கள் அத்தனை பேரும் வாழ்க்கையில வெற்றி பெற்றார்கள் என்று கதையே கிடையாது. மதிப்பெண் குறைய வாங்கி பெருமை. இதுல இருந்து நான் ஒரு சர்வே எடுத்துட்டேன், எத்தனை பேர் குறைய எடுக்கிறீங்க? கல்லூரி பல்கலைக்கழக மதிப்பெண்கள் உங்களை மனுஷிகள் ஆக்குவதில்லை.
நீங்கள் மனுஷிகளாவது என்பது உங்கள் அன்பிலும் உங்கள் பண்பிலும் உங்கள் குடும்ப கலாச்சார மேன்மைகளிலேயும் ஈடுபடுகிறீர்கள். அப்பதான் இந்த மதிப்பெண் உங்களை ஒண்ணுமே ஆக்கிறாரு. அப்துல் கலாம் இருக்கார்ல, கனவு காணுங்கிறார்ல, கனவே கன்றாதிய, நான் அவருக்கு எதிரி. கனவெல்லாம் காணவே முடியாது. நம்ம பிறக்கிற பொழுது கடவுள் நமக்கு ஒரு வாழ்க்கை நிர்ணயம் பண்றான். அந்த அதுதான் அப்துல் கலாம் ஒரு பிள்ளை ஹைதராபாத்ல கேட்டது. நீங்க பாத்தீங்களா பொதிகை தொலைக்காட்சியில மிரண்ட, அது ஒரு முஸ்லீம் பிள்ளை இயல்பா கேட்டது, did you dreamt about your presidency in your childhood அப்படின்னு கேட்டுச்சு. உன் சின்ன வயசுல நீ ஜனாதிபதி ஆயிருவன்னு கனவு கண்டியான்னு கேட்டது. இவர் நோன்னாரு. அல்லாஹு தாலா made you as a president of India, not by your dreams. Don't tell our people to get into dreams. I am so sorry. Praise Lord அப்படின்னு நான் செத்துட்டேன். கலாம் திறந்த வாய் மூடலை, எப்போதுமே திறந்த வாயா தான் இருப்பாரு. அப்போ திறந்தது மூடவே இல்லை. அட்டாட்டாட்டாட்டா, அல்லாஹ் தாலா ஒரு சின்ன குழந்தையை வச்சு அப்துல் கலாமுக்கு அறிவு ஊட்டுறாரு கடவுள். என்ன ஊட்டுறாரு? நீ ஏன் ஆயிரம் முடியாடா, கடவுள் உனக்கு அந்த இடத்த. இன்னொன்னு தொலைக்காட்சி உடனே எங்க ஊர்ல கேட்பான், நீங்க மட்டும் எப்படி பார்த்தீங்க? இறைவன் நான் எதெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கானா இறைவன் இதை காட்டுறான். இன்னைக்கு இந்த இடத்துல அவங்களோட பேசணுங்கிறது கடவுளுடைய. நான் படிக்கலப்பா, எங்க வீட்டுல எல்லாரும் பட்டது. நீங்க தந்தையார்ட்ட கேட்கிறேன், நான் படிக்க மாட்டேன்னு விட்டுட்டீங்களே, அப்படி என்ன ஆச்சு? நீ தாண்டா உலக புகழ் பெற போற. இவன்லாம் ஸ்டேட் பேங்க்ல ஆரம்பம் அதுமா அறிமுகப்படுத்துமா, nellai kannan கண்ணன் தான் இவன் அறிமுகப்படுத்துவான், எங்கேயும் இவனு தம்பின்னு ஒன்னு சொல்ல மாட்டான்னு. எங்க பெரிய நாச்சி ஒருத்தர் சிரிச்சே சொன்னாரு, ஏ மகிழ்ச்சியில தான் சொல்றாரு, ஒரு இடத்துக்கு போனேன் நான் regional manager of State Bank of India, அவன் சொல்றான் அது நெல்லை கண்ணனோட அண்ணன் சொல்றான்டா, என்னடா என் வாழ்க்கை இப்படி கேவலமாயிடுதுன்னாரு. ரசித்து தான் சொல்றாரு. நான் அப்படி சொன்னா நான் என்ன உடனே என்னை கட்டி பிடிச்சாரு, எனக்கு சந்தோஷமா இருந்துடா. எங்க தாயும் தகப்பனையும் நான் இன்னைக்கு நினைக்கிறேன். நான் கவிதை எழுதுறேன்னு சொன்னாங்க ராஜா, இந்த புத்தகம் தந்துட்டு போறோம் நூலகத்துக்கு. கவிதையெல்லாம் ஒரு புண்ணாக்கும் கிடையாடா, பயிற்சி. நிறைய படிக்கணும், கவிதை எழுதணும். தேவார திருவாசகம் படிச்சீங்கன்னா கவிதை தானா வரும். ஏன்னா அதுல அந்த வார்த்தை நின்னாவார் பிறரை என்று நீயே யானா நினைப்பார்கள் மனத்துக்கு ஒரு வித்துமானாய் மன்னானாய் மன்னவருக்கு ஒரு அமுதுமானாய் மறை நான்குமானாய் ஆரங்கமானாய் பொன்னானாய் மணியானாய் போகமுமானாய் பூமியிலே புகழ்மிக்க பொருளே நின்னை என்னானாய் என்னானாய் எண்ணி நல்லால் ஏழையேன்.